கர்ப்பப்பையை அறுத்து வீசு. இவரெல்லாம் ஒரு பெண்ணியவாதியா? மேடைக்கு மேடை சில பெண்கள், நாம் தமிழர் கட்சி, ஊருக்கு ஊர் வாயாலையும் கையாலையும் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு பெரியாருங்கிற ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அவருடைய பேரை வந்து கெடுக்கிறாங்களாமா. பெரியார் வந்து என்றைக்கும் பெரியார் தான். அவர் வந்து ஒரு பகுத்தறிவு பகலவன், தொட முடியாத தூரம். யாருக்கு? பெரிய பெரிய கவிஞர்களுக்கும் அறிஞர்களுக்குமே ஒரு சிம்ம சொப்பனம். நம்மெல்லாம் எங்கே எந்த அளவுக்கு நடந்தது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தால் அவர் அப்படி பேசணும். சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுடைய வாழ்வியல் என்ன அதை பாருங்கள். தேவையில்லாமல் அவரை கூட்டு வந்து இங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை. சரி, பேசுனதுக்கு பதிலை சொல்லுவோம். கர்ப்பப்பையை அறுத்து வீசு. யாரை சொன்னார்? அப்பாவி பெண், அபலை, எதுவுமே தெரியாது. வந்ததுலேருந்து அவள் குழந்தை பெற்று சாகிற வரைக்கும் குழந்தை பெற்றுட்டு செத்துருவா, அவ்வளோதான். ஒரு வேளை அவன் செத்து போயிட்டானா இவன் உடன்கட்டை ஏறணும். ஒருவேளை இவ செத்து போயிட்டானா அவன் வேற கல்யாணம் பண்ணிப்பான். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க குழந்தை பெற்றுக்கணும். இதுவே ஒரு கொடுமை. ஏன்னா உடல் ரீதியாகவும் ஒரு எப்பொழுதும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்குது. ஏன்? ஏன்னா வறுமை. ஒன்றும் பெருசாக அவன் போர்க்களத்துக்கு தான் போவான். போர்க்களத்துக்கு போயிட்டு வரவன் என்ன கொண்டு வருவான்? நாலு ஆடோ மாடோ பசு மாடோ அதை கொண்டு வருவான். வேறு ஒன்றும் கொண்டு வர போகிறதில்ல. பசி, பஞ்சம், பட்டினி, வறுமை அது வந்து நிரந்தரமாக இருக்கும். இதில் ஒரு பதினேழு குழந்தை இருக்கும். மொதல் குழந்த சமைக்கும், அடுத்த குழந்த நெல் குத்தும், அதுக்கு அடுத்த குழந்த தண்ணி எடுக்க போயிட்டு வரும் தூரமாக, அதுக்கு அடுத்த குழந்த ஒரு நாலு குழந்தைய கவனிச்சிக்கும். இதில் ஒரு நாலாவது நோயாளியாக இருக்கும். இந்த கவ இந்த நாலு குழந்தை செத்து போன குழந்தையோடைய கவலை அவள்கிட்ட இருக்கும். நாலு குழந்தை நோயாளியாக இருந்ததுன்னா அதோடைய கவலை இருக்கும். பசி, பஞ்சம், பட்டினியில் அதில் உள்ள பிரச்சனைகளில் அவளுக்கு ஒரு கவலை இருக்கும். இதோட சேர்த்து அடுத்த குழந்தைக்கு இவ மாசமாக இருப்பாள், வாந்தி மயக்கத்தில் இவ படுத்திருப்பாள். அவன் போர்க்களம் போயிட்டு வந்து நேராக வரும்பொழுது என்ன பண்ணுவான்? நல்லா தண்ணி அடிச்சுட்டு வருவான். வந்து நேராக வந்து பார்ப்பான், வாந்தி மயக்கத்தில் படுத்திருக்காளா, இதான் வீடு நிலமையா, கிளம்பி போயிடுவார் அவர். அவருக்கு தான் இருக்குது விபச்சார வீதி இருக்குது, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. மாதத்தில் ரெண்டு வாட்டி வரி கட்டணும் அந்த விபச்சார வீதியில் இருக்கிற பெண்கள். அந்த வீதிக்கு அவர் போயிடுவார். அங்கே அலங்காரம், வாசனை, ஆடல் பாடல், கொண்டாட்டம், சிரிப்பு. இவருக்கு தோழர்கள் இருப்பாங்க.
விபச்சார பெண்கள், ஒரு பெண் இல்லை, நிறைய பெண்கள் இருக்குது. அப்புறம் என்ன, ஒரு வீட்டோடைய தலைமகன் அப்படிங்கிறவன் அவளுடைய வீட்டுக்கு பயன்படலை, அவன் குடும்ப தலைவிக்கு அவன் பயன்படலை, அவன் குழந்தைக்கு அவன் பயன்படலை. அவன் பயன்பட்டதெல்லாம் அரசாங்கத்துக்கு மட்டும்தான். இந்த அரசாங்கங்கிறது மன்னர்கள் வந்து பிற்காலத்தில் பல நாடுகளை பிடிக்கிறதுல தான் கவனம் செலுத்தினாங்க. அவங்க அதே இடத்துல ஆட்சி பண்ணிகிட்ருக்கல. அவனுக்கு ராஜ்யம் பிடிக்கணும், அதுக்கு யானை வேணும், குதிரை வேணும், மனுஷன் வேணும், லட்சக்கணக்காக. அந்த லட்சக்கணக்கில் இவனும் ஒருத்தன். ஏன்னா அங்கே போய் பார்க்க போகிறது என்ன? வெட்டு குத்து ரத்த ஆறு. அவனை எப்படி வச்சுருக்கணும்? சந்தோஷமாக வச்சுருக்கணும். சந்தோஷமாக வச்சுருக்கணும்னா அவனுக்கு விபச்சார விதி வேணும். அவன் தண்ணி அடிக்க வைக்கணும், அவன் படிச்சிருக்கக்கூடாது. அதனால தான் ஒரு பாட்டு வரும், ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனேன்னு வரும். என்ன அதோடைய பொருள்? ஒரு தாய்ங்கிறவ அவளுக்கு பெக்கிறது கடமை, தந்தைக்கு அவனை நல்லவனாக வளர்க்கணுமா. அரசாங்கத்துக்கு எதிரான சூழ்ச்சி படிச்சிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் ஆகிடக்கூடாது. நல்லவனாக வளர்க்கணும். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் வளர்க்கணும். அவனுக்கு வாள் வேலு செஞ்சு கொடுக்குறது கொல்லருக்கு கடன். அவனுக்கு போர் பயிற்சி அளிக்கிறது அரசனோட கடமை. அவன் போய் போர்க்களம் போகிறது அவன் கடமை. அதுதான் அந்த பாட்டோட இது. இவ்வளோ தான் அவன் வாழ்க்கையும் இருந்துச்சு. அவன் போர்க்களம் போவான், அடுத்து அவன் பிள்ளைங்க போவோம், அவங்க அப்பா போயிருப்பார், அவங்க தாத்தா போயிருப்பார், வரிசையாக போர்க்களம் போனால் போயிட்டே இருப்பான். அந்த ரத்த ஆறை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் வாழ்க்கையில் வேறு எதுவும் அவனுக்கு கிடையாது. இவ வாழ்க்கை இப்படி போகுது. ஒரு பொறுக்கியாக இருக்கிறான், புறம்போக்காக இருக்கிறான், விபச்சார விதியை கதின்னு கிடக்குறான், குடும்பத்தை கவனிக்கவே இல்லை, அதுக்கான அவன் அறிவும் அவனுக்கு கிடையாது. தான் தலையை தானே வெட்டிக்கிட்டு சாவான் போர்க்களத்தில் மன்னர் ஜெயிக்கணும்னு. தான் வேள்வியில் விழுந்து சாவான், மன்னர் வந்து போரில் வெற்றி பெறணும்னு. இந்த மாதிரிலாம் இப்போ மூட நம்பிக்கை இருந்தது. கண்ணப்பர் எப்படி கண்ணை குத்தி எடுத்தார் பாரு சாமிக்காக, அந்த மாதிரி தான். இப்போ மூட நம்பிக்கைகள் நிறைஞ்சி அந்த மக்கள்கிட்ட இருந்துச்சு. இவளுக்கும் நிறைய மூட நம்பிக்கைகள் உண்டு. இப்போ ஏ எவ்வளோ ஒரு மோசமான வாழ்வியலில் இருந்தால் அவளுக்கு கணவருடைய எந்த விதமான நன்மையும் கிடையாது. மாசமாக இருந்தாலும் அங்கே இருப்பான், குழந்த பிறந்தாலும் அங்கே இருப்பான், அவன் மூணு நாள் ஒதுங்கினாலும் அவர் அங்கே இருப்பார். ஏன்னா அவருக்கு பக்கத்தில் தானே இருக்கும் தெருவெல்லாம், ஒவ்வொரு ஊருக்கும் இருக்கும் போல் அப்போ. அதனால் அவருக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே பிரச்சனையா அங்கே எதுவும் பிடிக்கலையா அவர் அங்கே கிளம்பிடுவார். அவனை எதுவும் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, அதுக்கான அதிகாரமே அப்போ கிடையாது.
ஜாடமடையாக சொல்லணும். அது எப்படி சொல்லுவா? ஒரு பாடல் ஒன்று வரும், வெறிகோள் இன சுரும்பு மேய்ந்ததோர் காவி குறைபடுத்தேன் வேட்டும் குறுகும் அப்படின்னு. என்ன அதோடைய பொருள்னா, நல்ல நிறைந்த மதுவோடு இருக்கிற தாமரை பூவை விட்டுட்டு இந்த வண்டுகள் எதுக்கு காவி மலர்கள், வாசனையே இல்லாத தேனே இல்லாத காவி மலருக்கு அலையுது, இப்படி தான் சொல்ல முடியும். சில நேரம் தோழி சொல்லுவாள், அது மாதிரி தோழி வந்து ஏதாவது இடித்துரைப்பா, ஏதாவது சொல்லுவாள் அந்த மாதிரி, நீ அப்படி இருக்கே எப்படி இருக்கேன்ட்டு. அப்போது அவன் அவனை வந்து ஒரு போர் வீரனாகவும் அடிதடி சண்டைக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சவனாகவும் வேறு விதத்தில் மனைவிக்கு உதவியாக இருக்கணுன்னோ குழந்தைக்கு உதவியாக இருக்கணுன்னோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத ஒரு கணவனுடைய மனைவியை தான் அவர் என்ன சொல்கிறார், கர்ப்பப்பை அறுத்து வீசுமா, உங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனையாக போச்சு? அது எப்பயோ சொல்லப்பட்டது, எப்பயோ உள்ளவங்களுக்கு சொல்லப்பட்டது. இன்றைக்கி தான் கள்ளக்காதலே தப்பு இல்லையாமே, தீர்ப்பெல்லாம் வருது போல இருக்கு. நீங்கள்லாம் எதுக்கு அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறீங்க?